வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டுக்கான செய்தி சுருக்கத்தை W W dot Q C R C dot in என்ற செய்தி நிறுவனம் மூலம் உங்களுக்கு வழங்குவதில் பெருமையடைகிறோம். இன்றைய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். அசாம் மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் இன்று காலை தொடர்ந்து பதினெட்டு இடங்களில் குண்டு வெடித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இதில் நாற்பத்தெட்டு பேர் பலியானதாகவும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இதற்றை பாரதிய ஜனதா கட்சி தலைவர் எல் கே அத்வானி கண்மையாக வடி கண்டித்துள்ளார். இப்படிப்பட்ட தீவிரவாத செயல்களால் இந்த அரசாங்கம் செயலிழந்து விட்டது என்று மத்திய அரசை அவர் கடுமையாக தாக்கி இன்று ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருந்த கர்நாடகா முதல்வர் எடியூரப்பா திடீரென்று உடல்நலக்குறை காரணமாக சென்னையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இன்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு நீரிழிவு நோய் இருப்பதாகவும் அதற்காக சிகிச்சை பெறுவதற்காகவே சென்னை வந்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன. சென்னையில் இலங்கையில் போர் நிறுத்தத்தை மத்திய அரசு உடனடியாக நிறுத்துவதற்கு செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக தமிழகம் மற்றும் புதுவையில் நாளை வர்த்தகங்கள், கடைகள் மூடப்படும் என்று அதன் தலைவர் திரு வெள்ளையன் அவர்கள் இன்று கூறியிருக்கிறார். வட இந்தியர்களுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து வரும் ராஜ் தாக்கரே அவரை ஊடகங்கள் தான் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றனர் என்று ஊடகங்கள் மற்றும் செய்திகளை மகாராஷ்டிர முதல்வர் அவர்கள் கடுமையாக ஒரு எதிர்ப்பை இன்று தெரிவித்திருக்கிறார். அவர் எவ்வளவு பெரிய தூரம் வளர்ந்ததற்கு காரணமே ஊடகங்கள் தான் என்று முதல்வர் அவர்கள், மகாராஷ்டிரா முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி ஓராவது ஜெயந்தி விழா ராமநாதபுரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த விழாவை மற்றும் ஜெயந்தி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டு கொண்டாடுவதற்காக அதிமுக செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இன்று மதியம் ராமநாதபுரத்துக்கு சென்றதாகவும், இன்று மாலை அங்கு கலவரங்கள், கல்வீச்சு மற்றும் சில கலவரங்கள் நடந்து கொண்டு வருவதாகவும் அங்கிருந்து செய்திகள் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சர்வதேச சந்தையின் கச்சா எண்ணெய் விலை குறைந்து வருவதால் சமையல் எரிவாயு விலையை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் முரளிதரா இன்று சூசகமாக தெரிவித்தார். அமெரிக்காவில் நடைபெறும் அதிபர் தேர்தல் வேட்பாளர் திரு ஒபாமா அவர்கள் தான் அதிபராகியவுடன் தன்னுடைய மந்திரி சபையில் எதிர்க்கட்சிகளுக்கும் இடம் வழங்குவேன் என்று ஒரு புதிய முறையை இன்று நிருபர்களிடம் கூறியதாக அமெரிக்காவிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. ஸ்பெக்ட்ரம் என்ற மூன்றாவது அலைவரிசை ஏலத்தில் யூனிடெக் என்ற நிறுவனம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வாங்கி அதை நார்வே என்ற நார்வே நாட்டிலுள்ள ஒரு தொழிலுக்கு நாலாயிரம் கோடி அதிகமாக மேற்கோள் காட்டி விற்றதாக, இதனால் அந்த யூனிடெக் என்ற நிறுவனத்திற்கு நாலாயிரம் கோடி ரூபாய் லாபம் கிடைத்தது என்றும் மத்திய அரசுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட்டதாகவும் இன்று ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டது. இந்த பரபரப்பான செய்தியை அவர்கள் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான செய்தியாக இங்கு கூறப்படுகிறது. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற ஆனந்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. இது அவருடைய மூன்றாவது வெற்றி மற்றும் ஹேட்ரிக் என்றும் கூறலாம். இது தமிழகத்துக்குரிய ஒரு பெருமை என்றே நாம் கருத வேண்டும். மூன்றாவது டெஸ்ட் ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கான டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இரண்டாவது நாள் ஆட்டம் முடிவில் இந்தியா அறுநூத்தி பதிமூணுக்கு ஏழு டிக்ளேர் செய்துள்ளது. ஆஸ்திரேலியா ஐம்பது ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி தன்னுடைய ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி டெல்லியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து news தமிழ் சேனலை பார்க்குமாறும் மீண்டும் உங்களை news தமிழ் சேனல் மூலம் காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. தொடர்ந்து W W dot Q C R C dot in என்ற இணையதளத்தை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.